வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது சுதந்திர இந்தியாவின் தேசத்தந்தை ஐயா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய மரணத்தில் உள்ள சதிவலைகள், அவருக்கு இழைக்கப்பட்ட துரோகங்கள், அவருடைய மரணத்தில் உள்ள மர்மங்கள், அவருடைய விசாரணை கமிஷன் நடந்த விதம், போன விதம், இவை அனைத்தையும் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய ஒவ்வொரு பதிவுக்கும் வந்துட்டு உங்களுடைய ஆதரவையும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, வீடியோக்குள்ளே போவோம். இந்தியாவின் சுப்ரீம் கமாண்டர், நமது இந்திய தேசத்தின் தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய மறைவை பற்றிய மர்மத்தை எழுபத்தைந்து வருடங்களாக வந்து கடந்தும் நம்மளால் வந்துட்டு திறந்த மனதுடன் வந்து உண்மையாய் வந்துட்டு நாட்டு மக்களுக்கு வந்துட்டு உலகத்துக்கும் வந்துட்டு எடுத்துரைக்க முடியாத உள்ள நிலைமையில தான் இப்போ வரைக்கும் இருக்கு. தேசத்தை வந்துட்டு நம்முடைய தேசத்தந்தையுடைய இந்த மறைவுக்கு வந்துட்டு கண்டுபிடிக்க பல விசாரணை கமிஷன்கள் ஏற்படுத்தியும் இன்னமும் ஒரு தெளிவான ஒரு முடிவு வர முடிவு வந்துட்டு எடுக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கு. காரணமாக இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பது பார்த்தீங்கன்னா உச்சகட்ட அரசியல் நாடகம் என்பதை வந்துட்டு அனைவரும் தெரிஞ்சுக்கணும். சரி, இன்று நாம் இதுவரை நம் தேசத்தந்தையினுடைய மறைவை பற்றி மேற்கொள்ளப்பட்ட விசாரணையை பற்றி பார்ப்போம். இதில் வந்துட்டு இந்திய அரசு சார்பாக வந்துட்டு மூன்று விசாரணை கமிஷனும், பிரிட்டிஷ் அரசால் வந்துட்டு ஒரு முறையும், ஜப்பான் வந்துட்டு அவங்களும் ஒரு முறையும் வந்துட்டு விசாரணை கமிஷன் நடத்திருக்காங்க. அந்த விசாரணை கமிஷனில் அவங்க கொடுக்கப்பட்ட தகவலையும் நம்ம இப்போ ஒவ்வொன்றா விரிவாக பார்ப்போம். பிரிட்டிஷ் அரசு பிக்கல்ஸுடைய அறிக்கை, அதாவது தெற்காசிய நட்பு நாடுகள் வந்துட்டு கமாண்டரும் பிரிட்டிஷ் அதிகாரியுமான லூயிஸ் மவுண்டன் பேட்டன் தனது உளவு அதிகாரிகள் வந்து ஜான் பிக்கிள்ஸ் என்பவர் வந்துட்டு நேதாஜியின் மறைவை பற்றிய விசாரணையை வந்துட்டு அறிக்கை தரும்படி உத்தரவிடுறாரு. அதன்படி அந்த பிக்கிள்ஸ் அவர்களும் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை இரு மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வந்துட்டு தனது அறிக்கையை வந்துட்டு லூயிஸ் மவுண்டன் பேட்டன் அவர்கிட்ட வந்து சமர்ப்பிக்கிறார். ஆனால் அந்த அறிக்கை வந்துட்டு மிகவும் வந்துட்டு ரகசியமாக வந்துட்டு பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் பிரிட்டிஷ் அரசு வந்துட்டு இந்தியா சம்பந்தப்பட்ட பெரும்பாலான உளவு அறிக்கையை வந்துட்டு பொது வெளியில வந்துட்டு வெளியிட்டது. அதை வந்துட்டு ஆவண காப்பகத்தில் வந்து பார்வைக்காக வந்து வச்சது. ஆனால் அதில் வந்துட்டு நேதாஜி உடைய மரணம் சம்பந்தப்பட்ட அறிக்கை மட்டும் அந்த இடத்துல வந்துட்டு சமர்ப்பிக்கப்படலை. அந்த அறிக்கையினுடைய ஜெராக்ஸ் வந்துட்டு ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு மூலமாக வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த ஆவண காப்பகத்துக்கு வந்துட்டு கொடுக்கப்படுது. அதன்படி தான் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆகஸ்ட் பதினெட்டு அன்று தைவானில், அதாவது தைவானில் ஹைகூக் இராணுவத்தினுடைய மருத்துவமனையில் வந்துட்டு சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டதாகவும் நேதாஜி தீவிர தீ காயங்களுடனும் இருதய செயலிழப்பாலும் இறந்ததாகத்தான் வந்துட்டு அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. பிரிட்டிஷ் அரசுக்கு நேதாஜி மீது ஒரு கடுமையான கோபம் இருந்ததும் வந்துட்டு ஒரு இதில் வந்துட்டு குறிப்பிடத்தக்கது, பார்க்க வேண்டிய ஒரு விஷயமும் கூட. அடுத்ததாக வந்துட்டு ஷா நவாஸ் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நேதாஜியினுடைய மர்ம மறைவை வந்துட்டு கண்டறிய இந்திய அரசு மூன்று நபர்களை வந்துட்டு கொண்ட கமிட்டியை வந்து நியமிச்சிச்சு. அதில் வந்து ஷா நவாஸ் கமிட்டியை வந்து அமைச்சார். அதில் வந்துட்டு பாராளுமன்ற உறுப்பினராக ஷா நவாஸ் கான், அப்புறம் மேற்கு வங்க அரசினுடைய சார்பில் வந்துட்டு எஸ் என் மைத்ரா மற்றும் நேதாஜி அவருடைய சகோதரர், மூத்த சகோதரர் சுரேஷ் சந்திரபோஸ், இவங்க மூணு பேரும் நியமிக்கப்பட்டாங்க. இது மேற்படி இந்த கமிட்டி வந்துட்டு விசாரணையை வந்துட்டு மேற்கொண்டு தனது அறிக்கையை வந்துட்டு சமர்ப்பிக்காங்க. அதில் வந்துட்டு முதல் இருவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வருடம் ஆகஸ்ட் பதினெட்டில் தான் நடந்த நேதாஜி அவர்கள் வந்துட்டு இறந்ததாக குறிப்பிட்டிருக்காங்க. எப்படின்னா ஆகஸ்ட் பதினெட்டாம் நாள் நடந்த விமான விபத்தில் தான் நேதாஜி இறந்தார் என்றும் கூறப்பட்டிருக்கு. ஆனால் இதை வந்துட்டு நேதாஜி அவருடைய சகோதரரான ஏற்க வந்து மறுக்கிறார். ஏன்னா இந்த விசாரணை வந்துட்டு இருபாலர் சாட்சி ஆவணங்களை வந்துட்டு பரிசீலிக்கவில்லை என்ற குற்றம் சாட்டி அதில் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காரு. இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஜவஹர்லால் நேருவினுடைய அழுத்தத்தால தான் வந்துட்டு எழுதப்பட்டதாகவும் கமிட்டியின் இரு நபர்கள் மற்றும் அப்போதைய மேற்கு வங்க முதல்வர் பி சி ராய் ஆகியோருடைய நேதாஜியின் சகோதரர் வந்துட்டு கையெழுத்து வச்சாங்க. ஆனால் அதை வந்துட்டு வற்புறுத்தி செய்யப்பட்டதாகவும் ஒரு தகவல் வந்துட்டு பதியப்படுது. அடுத்ததாக வந்துட்டு கோஷ்லா கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வருடம் வந்துட்டு மீண்டும் இந்திய அரசு வந்துட்டு பஞ்சாப் உச்ச நீதிமன்றத்தின் மூலம் முன்னாள் தலைமை நீதிபதி நீதியரசர் ஜி டி கோஸ்லா வந்துட்டு நியமித்தது. நேதாஜியின் மர்ம மறைவை வந்துட்டு விசாரிக்கக்கூடியது. அவரும் விசாரித்து தன்னுடைய அறிக்கையில வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் வந்துட்டு சமர்ப்பிச்சார். அவரும் நேதாஜியுடைய இறப்புக்கு வந்து விமான விபத்தே காரணம் அப்படின்னு தெரிவிக்கிறார். அதுக்கப்புறம் வந்துட்டு முகர்ஜி கமிஷன் ரெண்டாயிரத்தி அஞ்சுல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து நீதிமன்ற உத்தரவு முன்பதில் வந்துட்டு அடுத்த இந்திய அரசு மீண்டும் ஒரு நபரை வந்துட்டு விசாரணை ஆணையத்துக்கு வந்துட்டு நியமிக்கிறாங்க. இந்த முறை வந்துட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர் மனோஜ்குமார் முகர்ஜி நேதாஜி பற்றி விசாரிக்க அமர்த்தப்பட்டார். அவரும் வந்துட்டு தன்னுடைய விசாரணையும் சாட்சிகள் எல்லாத்தையும் வந்துட்டு ஆவணமாக வந்துட்டு ஆய்வு செய்து தனது அறிக்கையை வந்துட்டு இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வந்துட்டு நவம்பர் எட்டாம் தேதி வந்துட்டு சமர்ப்பிக்காரு. அவருடைய அறிக்கையில அவ்வறிக்கையில வந்துட்டு நேதாஜி விமான விபத்தில் சாகவில்லை என்றும், தைவான் அரசு தங்கள் நாட்டில் அப்படி ஒரு விமான விபத்தே நடக்கவில்லை என்றும், நேதாஜி அனுமதிக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய அந்த மருத்துவமனையில் விமான நேதாஜி அவர்கள் அனுமதிக்கப்பட்டதுக்கு எந்த சான்றும் இல்லை என்றும், நேதாஜியுடைய அஸ்தி ஜப்பானில் உள்ளதாக சொல்லப்படும் அஸ்தி வந்துட்டு ரேங்கோ கோயில் வைக்கப்பட்டிருக்கு, அவருடைய அது அவருடையது அல்ல, அது வந்துட்டு நெஞ்சுவலியால் இறந்த இப்பானிய இராணுவ வீரர், அதாவது இராணுவ வீரரான இசிரோ ஒக்ரா என்பவருடையது, அவருடைய அஸ்தி தான் அப்படின்னு இவர் வந்துட்டு அவருடைய அறிக்கையில வந்துட்டு சமர்ப்பிக்கார். இந்திய அரசு இவருடைய அறிக்கையும் வந்துட்டு நிராகரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜப்பானிய அரசும் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்துட்டு ஒரு விசாரணை கமிஷன் வச்சிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த விசாரணை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் வந்துட்டு முடிவடையுது. அந்த அறிக்கையில ஜப்பானிய அரசு என்ன குறிப்பிட்டுச்சுன்னா, இந்திய தூதரகத்தில் வந்து ஒப்படைச்சாங்க. ஆனா அந்த அறிக்கையில வந்துட்டு அறுபது வருடங்களாக வெளி வெளியிடப்படாமல் வைக்கப்பட்டு சமீபத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் வந்துட்டு அதை ஜப்பானிய அரசு வந்துட்டு பொது வெளியில வந்து பார்வைக்கு வைக்கிறாங்க. அதுல வந்துட்டு நேதாஜி அவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தான் விமான விபத்துல வந்துட்டு புறப்பட்ட உடனே வந்துட்டு அதுல வந்து விமான விபத்துல வந்து இறந்ததாக வந்துட்டு அவர்களும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா எது எப்படியோ சிந்துபாத்து கதை போலதான் வந்துட்டு நேதாஜி அவருடைய இறப்பினுடைய ரகசியம் வந்துட்டு ரகசியமும் ஒரு தன்னலமற்ற ஒரு இந்திய சுதந்திர கட்டமைப்பை வந்துட்டு பாடுபட்ட மாபெரும் தேசியவாதியின் மறைவில் வந்துட்டு மிகப்பெரிய சதிவலை மட்டும் இருப்பது வந்துட்டு சந்தேகமே இல்லாமல் நிறுவனமாகவும் செய்யுது. அதில் குறிப்பாக காங்கிரஸின் அப்போதைய ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்துட்டு இதில் நேரடியாக தொடர்பு உள்ளதாகவும் வந்துட்டு ஒரு சிலருடைய கருத்தாகவும் வந்துட்டு தெரிவிக்கப்படுது. என்னதான் நேதாஜி அவர்கள் இந்த பூமியில் இருக்கிறாரா இல்லையா என்று யாருக்கும் தெரியவில்லை என்றாலும், ஒவ்வொரு சுதந்திர தாகம் கொண்ட ஒவ்வொரு இளைஞர்களுடைய மனதிலும் இப்பொழுதும் நேதாஜி அவர்கள் வந்துட்டு குடிகொண்டுதான் இருக்கிறார். ஒவ்வொரு இளைஞர்களும் தங்களை வந்துட்டு நேதாஜியின் வம்சாவளியாகவே பார்க்கக்கூடிய இளைஞர்களும் இன்னமும் வாழ்றதுனால நேதாஜி அவர்களுடைய புகழும் இன்னும் அழியலை, இனிமேலும் அழியப் போவதும் கிடையாது. நன்றி, வணக்கம்.